வணக்கம் மகளே. சென்னை யானைக்கவுனியை சேர்ந்தவர் தான் சூர்யா. இவர் கீழ்ப்பாக்கம் ஹஸ்லே சாலையில் செயல்பட்டு வரக்கூடிய ஜிம் ஒன்றில் பயிற்சியாளராக உள்ளார். இந்த ஜிம்முக்கு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து தன்னுடைய உடல் எடையை குறைப்பதற்காக அந்த ஜிம்முக்கு தினமும் வந்துட்டு போகிறாங்க. அந்த பெண்ணுடைய கணவர் வந்து வட மாநிலத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. அந்த பெண்ணுக்கு 2 குழந்தைகள் இருக்குது. குழந்தைகளோட சென்னையில் வசிட்டு வராங்க. தினமும் உடல் எடையை குறைப்பதற்காக இந்த ஜிம்முக்கும் வராங்க. அவருக்கு சூர்யா தான் வந்து பயிற்சியாளராக ட்ரைனிங் கொடுத்துட்டு வராரு. அந்த பெண்ணுடைய கணவர் வந்து வட மாநிலத்தில் வேலை செய்கிறதும் இந்த பெண் மட்டும் இங்கே தனிமையில் இருக்கிறதும் தெரிஞ்சுக்கிட்ட சூர்யா அந்த பெண்ணோட நெருங்கி பழகுறாரு. அந்த பெண்ணுடைய மொபைல் நம்பரையும் வாங்கிட்டு ஜிம்மை தவிர்த்து மற்ற நேரங்களில் அந்த பெண்ணோட தினமும் பேசி பழகி நெருக்கத்தையும் ஏற்படுத்துகிறாரு. அந்த பெண்ணும் சூர்யாவுடைய உடல் கட்டுமஸ்தான அந்த உடலையும் பார்த்து அவருடைய சிக்ஸ் பேக்கையும் பார்த்து மயங்கிடுறாங்க. நாளடைவில் அந்த பெண்ணோட நெருக்கத்தை ஏற்படுத்தி அவருடைய பெண்ணுடைய கணவர் வெளிமாநிலத்தில் இருக்கிறதால இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு அடிக்கடி சென்று உல்லாசமாகவும் இருந்துட்டு வராரு. அது மட்டும் இல்லை, சூர்யா அந்த ஜிம்முக்கு வரக்கூடிய மற்ற சில பெண்களுடனும் நெருங்கி பழகிறாரு, தவறாகவும் நடக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த ஜிம் நிர்வாகம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஜிம் நிர்வாகம் உடனடியாக சூர்யாவை கடந்த டிசம்பர் மாதம் உடனடியாக வேலையை விட்டே தூக்குறாங்க. அதன் பிறகு இந்த விஷயம் வந்து, அதாவது சூர்யாவுக்கு பல பெண்களோட தொடர்பு இருக்குது, பல பெண்களோட நெருங்கி பழகிறாரு அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த 30 வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணுக்கும் தெரிய வருது. அதனால் சூர்யாவோட நடத்தை பிடிக்காம அந்த பெண் கொஞ்சம் கொஞ்சமாக சூர்யாவோட பேசுவதையும் தவிர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால் ஆத்திரமடைந்த சூர்யா கடந்த சில நாளுக்கு முன்னாடி ஜிம்முக்கு நேரடியாக வந்து கீழே வந்து ஃபோன் பண்ணுறாரு. அப்போ அந்த ஜிம்முக்கு அந்த பெண் வந்து மேலே ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கீழே வா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து கூப்பிட்றாரு. கீழே வந்த பிறகு, நீ ஏன் என்னோட முன்ன மாதிரி பழக மாட்டேக்க, என் கூட நீ பேச மாட்டேங்கிறிய, நான் நம்ம ரெண்டு பேர் தனிமையில் இருக்கவே முடியல, நான் தவிச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணோட கையை பிடிச்சி இழுத்து அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லையும் கொடுக்குறாரு. ஆனால் அந்த பெண் இனிமேல் என்ன நீ பார்க்க வராத, என்னுடைய நீ பேச வராத, என்ன நீ மறந்துரு அப்படின்னு, நான் இனிமேல் உங்களோட சேர மாட்டேன், உங்களோட பழக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ஆத்திரமடைந்த அந்த சூரியன் என்ன பண்ணுறான்னா, நீ பழையபடி என்னோட வந்து நெருக்கமாக பழகணும், நாம் அடிக்கடி தனிமையில் சந்திக்கணும், இதை நீ வந்து சம்மதிக்கலை அப்படின்னா நான் உன்னுடைய ஃபோட்டோவை வந்து உன்னுடைய கணவனுக்கும், நம்ம ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஃபோட்டோவை உன்னுடைய கணவனுக்கும் உன்னுடைய குடும்பத்தாருக்கும் காட்டிடுவேன், இதனால் உன்னுடைய வாழ்க்கையை வந்து பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து அங்கே வச்சு பாலியல் தொல்லையும் கொடுக்குறாரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் வந்து உடனடியாக காவல் நிலையத்துக்கு, கீழ்ப்பாக்கம் காவல் நிலையத்தில் போயிட்டு புகாரும் கொடுக்குறாங்க. அந்த பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து சூர்யாவை கைது செய்து தற்போது சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது தற்போது சென்னையில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.